கடன்னு சமைக்கணுங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட் எடுத்ததுமே சிக்கனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், அதுக்கான மசாலாத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், அப்புறம் சோம்பு மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது எல்லாமே அரைச்சது எல்லாத்தையும் இதோட சேர்த்து கலந்து வேக வச்சுட்டேன் இந்த பக்கம். ஏன்னா சீக்கிரமாக வேலை ஆகணுங்கிறதுக்காக. குக்கரில் வச்சா எனக்கு சிக்கன் பிடிக்காது, அதனால் இந்த பக்கம் அப்படி வச்சுட்டேன் அப்படியே. ஏன்னா வெங்காயம் அரியிற டைமில் கூட அது வேகணுங்கிறதுக்காக தான் இந்த பக்கம் வெங்காயம் வந்து பட்டை கிராம்பு போட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம், பட்டை கிராம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் தாளிச்சிருக்கேன். தக்காளியும் போட்டு வதங்கி தாளித்து கொஞ்சம் வதங்கினதும் அதோட சேர்த்து அப்படியே வேக விட்டுருவேன். ரைஸ் வச்சுட்டேன் பார்த்தீங்களா, டீ போட்டேன், அதை கூட குடிக்கல, குடிக்கணும். ரைஸ் வச்சாச்சு. காலையில் கிச்சனை பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும். டீ போட்டிருக்கேன், அதை சூடு பண்ணி குடிக்கணும். ஓகே, இப்படி தான் நான் ஃபாஸ்ட்டாக செய்யணுன்னா இது ஒரு டிப், வேறு வழி இல்லை. இப்போ இதுவும் வெந்துருமா? ஏன்னா இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எனக்கு சிக்கனும் வெந்துடணும். ஸோ எல்லாத்தையும் வதக்கிட்டு இருந்தோன்னா அதில் பாதி நிமிஷங்கள் ஆகும். இது ஒரு நான் எப்பயுமே அவசரமாக செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுருவேன். இன்றைக்கி கிரேவி, நாளைக்கு இதே சிக்கனை குழம்பு, நாளன்னைக்கு இதே சிக்கனை சுக்கா செஞ்சு ஒரு சாம்பார். இதுதான் எங்கள் வீட்டில். ஓகே, இப்போ அங்கே வறுத்தேன் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு போட்டு வதக்குனது எல்லாத்தையும் இந்த சிக்கனில் இப்போ சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் விட்டதும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி வச்சு இதை கிரேவியாக மாற்றிடலாம். உப்பு காரம் பார்த்துக்கலாம். டீயை போட்டு வச்சுருந்தேன், குடிக்கலை. இப்போ திரும்ப அதை சூடு பண்ணுறேன். இதே மாதிரி தான் என்டர்டெயின்மெண்ட் போயிட்டே இருக்கும். மொதவே உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அப்போ வேறு எனக்கு டீ குடிக்காமல் இருந்தேன். இப்போ சமைக்க வந்துட்டு மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது. அந்தந்த டைமுக்குள்ளே கட கட கடன்னு வேகணும்னா நான் இதை பார்த்துட்டு இருந்தேன்னா வேலை செய்ய முடியாது, அதுக்காகவே. ஸோ ஓகே, இது வந்து அடைக்காக அரிஞ்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் அரிய போகிறேன். அடை மாவு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதுக்காக தான்.
அடைக்கு மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் நறுக்கி வச்ச இந்த வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிட்டேன்.
காரம்லாம் கரெக்டாகவே இருந்தது. என் ஹஸ்பண்ட்க்கு 2 அடை ஊற்றிட்டு எனக்கும் ஒரு அடை ஊற்றி சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பியாச்சு.
இந்த வீடியோ வந்து நைட்டு 10 மணிக்கு எடிட் பண்ணுறேன், அப்படியே தான் அப்லோட் பண்ண போகிறேன். டைமிங்லாம் லைவ் வர்றது எப்படி டைமிங் சொல்ல மாட்டேங்கிறனோ அந்த மாதிரி ஆகிடுச்சு. காலையில் இந்த வேலையெல்லாம் செய்யும்போதே எடுத்துக்கிட்டேன் ஒரு சில கிளிப்ஸ். இதை அப்படியே வீடியோவாக எடிட் பண்ணிடலான்னு பார்த்தா இன்றைக்கி வேலை ரொம்பவே இருந்துச்சு. ஆஃபீஸில் உட்காந்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. சரி, வீட்டுக்கு வந்தால் நைட்டு டின்னர், அப்புறம் மற்ற வேலையெல்லாம் இருந்தது. டின்னர்லாம் முடிச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு தான் இந்த வீடியோவை எடிட் பண்ணுறேன்.
என்னென்னா சும்மா சம்பல் மாதிரி இதில் கேப்சிகம் போட்டிருக்கேன், பீன்ஸு இத்தனோண்டு ஒரு 2-3 பீன்ஸு, கொஞ்சமாக கேப்சிகம், ஆனியன், அப்புறம் கொஞ்சம் காரம், கொஞ்சம் லெமன், அவ்வளோதான். இது என் பையனுக்கு பிடிக்கும்னு கேட்டிருக்கான், இதுதான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது சாலட் செஞ்சு தாங்கம்மா, சாலட் செஞ்சு தாங்கம்மான்றான். பீன்ஸ் ஒரு அரை வேக்காடாவது வேகணும்ல, அதனால தான் இப்படி பண்ணியிருக்கேன். இது அவனுக்கு மட்டும்.
இது எனக்கு என் ஹஸ்பண்டுக்கும், இது ஆஃபீஸில். அச்சோ, இது வந்து தம்பிக்கு சாதம். அவன் நான்வெஜ் கொடுக்கக்கூடாது தான், ஆனால் எனக்கு மனசு வரலையே, அதனால் கறியே இல்லாமல் அந்த கிரேவியை மட்டும் போட்டு பிசைஞ்சி அப்படியே இதில் சாதம் ரெடி பண்ணுறேன். இப்படி ரெடி பண்ணி கொடுத்துட போகிறேன். அதுக்கு அந்த சாலட் ரசம் சாதம் தான் தரணும்னு நினச்சேன். நாங்கள் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்டு குழந்த நான்வெஜ் சாப்பிட்லன்னா கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் ரைஸ் மட்டும் இப்படி செஞ்சு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து திட்டுவான். இது வந்து தம்பிக்கான சாப்பாடு. ஒரு வழியாக சமையல் வேலை முடிச்சிட்டேன். ஆக்சுவலி இதில் கிரேவி மாற்றிக்கிட்டேன். இதில் தம்பிக்கு ரைஸு, இது வந்து தம்பிக்கு சாலட் மாதிரி பொரியல் வச்சுக்கலாம். இது வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கான லஞ்ச். இது ஆஃபீஸில் இன்னொரு தம்பி வராங்க, அவங்க இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் தூரத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கும் இன்றைக்கி ரைஸ் எடுத்துக்கிட்டேன், அவங்களுக்கும் கிரேவி எல்லாமே எடுத்துக்கிட்டேன். ரசம் வைக்கலான்னு பார்த்தேன், ரசம் வைக்க டைம் இல்லை, அதனால் இதை மோர் நல்லா அடிச்சுட்டு தாளிச்சிட்டேன். இன்றைக்கி இதுதான் லஞ்ச் மெனு எனக்கு, என் பையனுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு. Office and school lunch menu.
ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எதையெல்லாம் இந்த ஜூட் பேக்கில் ரொப்ப முடியுமோ எல்லாத்தையும் ரொப்பிட்டு சாப்பிட்றதுக்கு பிளேட் அது இதுன்னு அப்புறம் என் பையனுக்கும் லஞ்சை பேக் பண்ணிவிட்டு கட கட கடன்னு கிளம்பி எல்லாம் என் பையனுக்கு போகிற வழியில் லஞ்சு கொடுத்துட்டு நானும் ஆஃபீஸ் போயிட்டேன். இன்றைக்கி காலையில் எடுத்த இந்த வீடியோஸ் தான் உங்கள் கூட சின்ன சின்னதாக ராத்திரி 10:30 ஆகுது எடிட் பண்ணி உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய், thank you.